எங்களுக்கு பச்சை மிளகா வேண்டாம், போன முறையான கிடக்கு. கொஞ்சம் கத்தரிக்காய் இருந்தால் காணும் நாளைக்கு.
கத்தரிக்காய் நேற்று வைக்குது ரெண்டு கிலோ. இன்றைக்கு நாங்கள் ஆ
ஆமாம், விலை குறைச்சி கொடுத்துட்டாவான், விலை குறைச்சி கொடுத்துட்டாவான்.
ஓ முந்நூறுரூவாய்
எது
சொல்லி போட்டுக்கு நூற்றி எண்பது ரூபாண்டு.
புரியுங்க? ஒன்றுக்கே வேணா.
ம்
ஒரு மாதிரி சின்ன நான் சிறுத்தொண்டு வருது நம்ம கண்டுகள் கண்டுகள் சிறுத்தொண்டு வருது.
ஆ
மிளகாயும் ஏதோ கொஞ்சம் இனம் போறையமா நான் சோக்கான என்ன பண்ணார் என்ன
ம்
கத்தரியும் அதே
நாளைக்கு இறக்கணும் போல. என்ன நாளைக்கு
ஆளண்டி
நாளைக்கு இருக்குது
ஏ
பாட்டி தான் வாங்கிக்கிறாங்க மிளகாண்டு.
அது என்ன மேலுக்கு வெயில் கீழுக்கும் வெயில் என்ன? இன்றைக்கு முந்த நாள் ரச்சனா. ஓ இன்றைக்கு மூன்றாவது நாள் இப்படி காய்தண்டா என்ன?
கொச்சியோ
ஓ ஓ அது இல்லை
இது குட்டி மிளகாய கிடக்கு. இந்த மிளகா அது கையில தொடாம நம்ம முழுகுது. சித்தல் மிளகாயும் கிடக்கு. இப்போ மிளகா மலிவு என்ன விலை? இந்தாங்க.
அங்கே இருநூற்றம்பது.
இருநூறுவா இருநூறுவா விற்கிறான் கிலோ.
என்னத்துக்கு என்ன அவிச்சு போடுறது வேண்டுவது
சரி உங்களுக்கும் கரைச்சி
உங்களுக்கு கிட்டா. நீங்கள் போன முறை முதல் முறை போன மிளகாயே
இல்லை இல்லை இது நான் முளா இல்லை, இது கத்தரி
கத்தரி.
கத்தரிக்காய் இன்றைக்கு கடையில் அவன் கேட்டவன் நான் சொன்னேன் இல்லை கத்தரிக்காய் நேற்று கொடுத்துட்டு அந்த எட்டி விட்டுது.
மிளகாய் இல்லாமல் அந்த காம்பை உடைச்சி போட்டு குறிச்சி வச்சு
ம் நல்ல வைத்தங்காஞ்சிருக்கிறான் ஆடு தின்னாது.
அவன் உங்களை விட்டான்றா
பைத்தங்காய சாப்பினது ஆடு
அந்த கறியா செப்ப
இந்த கொடி முழுக்க தின்னுடுது.
அநியாயம்.
ஆட்டை வடிவா கட்ட இல்லை, இவ விட்டுட்டு போயிட்டா. சனிக்கிழமை நான் அங்கே வந்துட்டேன் இல்லோ பின்னேரம்.
ம் இது வேற என்ன பைத்தங்காயோ நல்லா.
ஓ இது நல்ல இது இன்னும் பச்சை பச்சை இன்னும் இதான் இது வாய் பண்ணுங்க.
ஓ கட்டை குண்டா கிடக்கு.
இப்போ ரெண்டு மூணு நாள் ஆஞ்சிட்டேன். ஒரு நாலு காய் அஞ்சு காய் இஞ்சி ரெண்டு முதல் காய் கிடக்கு.
அதில் என்ன?
இதோ அதில் இன்னொரு இடத்துல கிடந்து இங்கே அதில் கிடக்கு. அது உள்ளுக்கு தின்னுட்டு அதான் மாமரத்தை தின்னுட்டு அங்கே பாருங்க துண்டா தலைக்கு.
ம் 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 கத்தரிக்காய் புட்டாச்சு.
விளாண்டு
அது நேற்று கிடக்கு பிஞ்சு கொட்டை. இது அவ்வளோ பிஞ்சு அப்படியே வருது. ஒரு கொஞ்ச நாளில் அப்படியே பிஞ்சு வெம்பி கொட்டும்.
கத்தரி நல்லா என்ன வேணும் எங்களுக்கு கொஞ்சம் ஆயணும் இது பிராயம் என்ன? ஆ அதுதான் கொஞ்சம் தண்ணி வத்தட்டு.
ஈரம்
இதுக்கு என்ன நிற்குது
அதுதான் தானே மேலே ஆகி வச்சேன்.
இந்த பாத்திக்க? எது
தண்ணி ஒன்று வளர்ந்து இருக்கு.
அந்த பச்சையோ?
அங்கேயும் நிற்கிது.
எங்க இது காய்க்குதோ?
ஓ இதுதான்
குறையா இருக்கு என்ன?
பிஞ்சு பிடிச்சி
கிட்ட இது என்னங்க கிட்ட எடுங்க. அதுதான் மிளகா தெரியும். நல்ல பல்ப் கூடின மாய் ஒரு இனம் பிடிச்சிட்டோம். இதை அழிய விடாம நாற்று போட்டு போட்டு ஏன்
நான் அது போட்டு வச்சது மாமா. அது
இது நாங்கள் கண்டல எடுத்து நாங்கள் நான் தான் கண்டோம்.
இது நீங்கள் கண்டு
நான் அங்கே போட்டு கொண்டு வந்தேன் வாலிக்கு.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
அந்த வாளிக்க வாளிக்க
ம்
அங்கே வச்சதான் உண்டே காண இல்லை என்ன
ம் பூக்க இல்லை அதெல்லாம். அங்கே வந்து இதாண்டு இப்போ எனக்கு நோய் பிடிச்சி,
வீட்டு.
அதான் நோய் பிடிச்சி சுருண்டு போய் நிற்கணும் இல்லை.
ம் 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 நீங்கள் இதுக்கு என்ன போட்ட நீங்களோ?
ஆ
இதுக்கு எதுவும் போட்ட நீங்களோ? அந்த மருந்து என்ன நோய் வராம என்ன செய்யுது?
அங்கே ஓட்டி இருந்தது.
என்னது? ஆ
அதான்
இடிக்க இல்லை.
அதான் நான் இங்கே போகிறான்.
காரில் போக போகுது.
மிருகம் விஷயம் இல்லை.
ஜுவா ஜுவா வட ஜுவா.
நீங்கள் சும்மா வாத்தீங்களா? இடிக்கவே இல்லை.
அது ஓடி ஓடி வந்துட்டு அது அங்கேருந்து ஓடி வரைய நான் பயந்து நான் வரப்போது வந்து என்ன இந்த குதிரை இதுக்குள்ள கீழால் வந்து இங்கே ஒட்டிச்சு விட்டு இந்த இதில் ஒட்டிச்சு நான் தள்ள தள்ள கதிரையில் ஏறி இருக்க போகுது வந்து அது சின்ன போகுது. ம் அது சபாஸ்.
எனக்கண்டா ஒரு வித்தியாசம் தெரியல. அன்றைக்கு பிறகு தொப்புள் படி விழுந்துட்டே.
இங்கே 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 கை கடிக்குது.
ஓ இன்றைக்கு என்ன உங்களை அடிக்குது பயமோ?
ஆட்கள் புதாக்கள்
சரி எதோட இது
என்னடா என்ன என்ன ஆ என்ன? ம்
நீங்கள் அதோட அப்படி பாசமாக கதைக்கிறீங்க.
பாசமாக என்ன நல்ல உள்ள நீ போன எனக்கு முதல்ல போ.
ஐயோ
ஐயோ ஏய், நான் ஆட்டுக்குட்டி தலையும்.
இப்பவே.
நேற்று தாயோட ஏறி தாயோட தூக்கி குத்தி ஏறி தாய்க்கு மேலே ஏறி.